வணக்கம் நேர்களே, நீங்கள் இணைந்திருப்பது ட்ருத் தமிழ் கனடாவினுடைய கனேடிய தமிழ் செய்திகளின் தொகுப்புடன். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கிடைக்கப்பெற்ற முக்கியமான செய்திகளின் தொகுப்புகளுக்குள் செல்வதற்கு முன்பதாக கனேடிய செய்திகளுக்கான பிரத்யேக வாட்ஸ்அப் குழுவிலே உங்களுடைய கனேடிய இலக்கங்களை பயன்படுத்தி நேயர்கள் இணைந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். இணைவதற்கான இணைப்பானது வீடியோவிற்கு கீழே டிஸ்கிரிப்ஷனிலும் முதல் கருத்துரையிலும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. தொடர்ந்து இன்றைய நாளுக்கான செய்திகளுக்குள் செல்லலாம் நேர்களே. முதலாவது விடயம் பார்த்தோமாக இருந்தால், அமெரிக்காவினுடைய ஐம்பத்தி ஓராவது மாநிலமாக கனடாவை இணைத்துக் கொள்ள வேண்டும் என்பது ட்ரம்பினுடைய புதிய கனவாக இருக்கின்ற நிலையிலே கனேடிய அரசியல்வாதிகள் ஒருமித்து அந்த முடிவுக்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டை எடுத்திருக்கின்றார்கள். ஆளும் கட்சி எதிர்க்கட்சி என்று இல்லாமல் அனைத்து கட்சிகளும் இந்த முடிவிலே ஒற்றுமையாக இருக்கின்றார்கள். இந்த ஒரு சூழ்நிலையிலே கனடாவினுடைய அரசர் இதற்கு எந்த ஒரு பதிலையும் கொடுக்கவில்லை என்பது தற்போது ஒரு பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. கனடாவிற்கு அரசர் யார் என்று கேட்டால் கிங் சார்லஸ் த்ரீ, அதாவது இங்கிலாந்தினுடைய அரசர் தான் கனடாவுக்கும் அரசராக இருக்கின்றார். கனடாவுக்கு மட்டுமல்ல, ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து, பஹாமாஸ் என்று சொல்லி ஒட்டுமொத்தமாக யூகேயை தவிர்த்து பார்த்தோமாக இருந்தால் பதினான்கு காமன்வெல்த் கண்ட்ரிஸ், அதாவது பொதுநலவாய நாடுகளுக்கு அவர்தான் அரசராக இருக்கின்றார். இந்த ஒரு சூழ்நிலையிலே இன்னும் ஒரு நாடு தன்னுடைய நாட்டை கைப்பற்ற முனைகிறது என்கின்ற போது கிங் சார்லஸ் த்ரீ இது தொடர்பாக குரல் கொடுக்க வேண்டும் என்கின்ற ஒரு விடயம் தற்போது பெரும் பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. கிங் சார்லஸ் த்ரீ இது தொடர்பாக ஆதரவு அல்லது எதிர்ப்பு நிலையை எடுப்பாராக இருந்தால் அது நேரடியாகவோ இல்லை மறைமுகமாகவோ அமெரிக்கா மற்றும் யூகே இடையிலான உறவிலே சலசலப்பை ஏற்படுத்த வாய்ப்பு இருக்கின்றது. இந்த ஒரு விடயம்தான் தற்போது பெரும் பேசுபொருளாக கனேடிய ஊடகங்களை அலங்கரிக்க தொடங்கி இருக்கின்றது. அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால், கனடா மற்றும் மெக்சிகோ மீதான அமெரிக்காவினுடைய இருபத்தி ஐந்து சதவிகித வரி அதிகரிப்பு எச்சரிக்கையை தொடர்ந்து தற்போது கனடா மற்றும் மெக்சிகோவிலே இருக்கின்ற பிரம்மாண்டமான பல இரும்பு உருக்கு தொழிற்சாலைகள் அனைத்துமே தங்களுடைய பணிகளை முடக்கி இருக்கின்றது என்கின்ற ஒரு தகவல் வெளியாகி இருக்கின்றது. குறிப்பாக புதிய அமெரிக்க ஓர்டர்கள் எதையும் அவர்கள் பெற்றுக்கொள்ளவில்லை என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக பிப்ரவரி மாதம் முதலாம் திகதி அமெரிக்கா அறிவிக்க இருக்கின்ற அந்த டாக்ஸ் தொடர்பான உத்தியோகபூர்வ முடிவுகளை தொடர்ந்து விலைகளை மாற்றி அமைத்ததன் பிற்பாடுதான் இனி அமெரிக்க ஓர்டர்கள் ஏற்றுக்கொள்ளப்படும் என்று பிரபலமான பல இரும்பு உருக்கு உற்பத்தி நிலையங்கள் அறிவித்திருக்கின்றது. இதன் காரணமாக தற்காலிகமாக அந்த தொழிற்சாலைகள் முடங்கும் நிலைக்கும் தள்ளப்பட்டிருக்கின்றது. ஏனென்றால் அமெரிக்காவை தவிர அவர்கள் வேறு நாட்டிற்கு இதுவரை ஏற்றுமதிகளை பெருமளவிலே செய்யவில்லை. அதேவேளை உள்ளூர் சந்தையை பொறுத்தவரையிலே போதுமான அளவு கேள்வி அவர்களுடைய உற்பத்திக்கு இல்லாத ஒரு சூழலும் இருக்கின்றது என்றே தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. எது எப்படியோ நேரடியாக கனடா மற்றும் மெக்சிகோவினுடைய ஏற்றுமதி சந்தையிலே அமெரிக்காவினுடைய இந்த முடிவு தாக்கத்தை ஏற்படுத்தினாலும் கூட மறைமுகமாக அமெரிக்காவினுடைய இறக்குமதி சந்தையிலே அதிகரிக்கப்பட்ட விலையில் இந்த பொருட்கள் அமெரிக்க நுகர்வோரினுடைய பில்களில் தான் வரப்போகின்றது. கால ஓட்டத்தில் அது எவ்வகையிலான ஒரு எதிர்வினையை ஏற்படுத்தப் போகிறது என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால், கனடாவினுடைய வீட்டு வசதி அமைச்சர் நேட் எர்கின் சிமித் தற்போது ஒரு பாரதூரமான குற்றச்சாட்டிலே சிக்கியிருக்கின்றார். அவருடைய அரசியல் எதிரியான மெலிசா லான்ஸ்மேனுடன் கடந்த சனிக்கிழமை அன்று ஒரு டிபேட் ஒன்றிலே அவர் கலந்து கொண்டிருக்கின்றார். ஒரு தொலைக்காட்சி டிபேட்டாக அது இருந்திருக்கின்றது. அந்த சூழ்நிலையிலே தவறான முறையில் நேரலையிலே அந்த நிகழ்வானது ஒளிபரப்பாகி கொண்டிருந்த போது தன்னுடைய எதிரணி அரசியல்வாதி மீது அவர் தொடுகைகளை மேற்கொண்டிருக்கின்றார் என்பது ஒரு பாரதூரமான குற்றச்சாட்டாக தற்போது அவர் மீது வைக்கப்பட்டிருக்கின்றது. இது தொடர்பிலே அவர் இதுவரை மன்னிப்பை கேட்கவில்லை என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. ஏற்கனவே இதே போன்ற ஒரு சம்பவம் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஜஸ்டின் ட்ரூடோவுக்கும் நடந்திருந்தது. என்டிபி எம்பியான ரூத் எலன் அவர் மீது ஒரு குற்றச்சாட்டை வைத்திருந்தார். அதாவது சட்டசபையிலே ஒரு குழப்பமான சூழல் இருக்கின்ற போது ஜஸ்டின் ட்ரூடோ அந்த பெண் எம்பியை முழங்கையால் தாக்கி இருந்தார் என்கின்ற ஒரு குற்றச்சாட்டை வைத்திருந்தார். அது தொடர்பான வீடியோவை கூட இதிலே நாங்கள் இணைக்கின்றோம். மிகவும் தவறுதலான முறையிலே எதிர்பாராத ஒரு சூழ்நிலையிலே ஜஸ்டின் ட்ரூடோ அந்த ஒரு தாக்குதலை செய்திருந்தார். தெரிந்தோ தெரியாமலோ நடந்த அந்த ஒரு சம்பவத்திற்கு ஜஸ்டின் ட்ரூடோ மன்னிப்பு கேட்டிருந்தார். ஆகவே அந்த ஒரு சாதாரண சம்பவத்திற்கே ஜஸ்டின் ட்ரூடோ மன்னிப்பு கேட்டபோது அந்த வீடியோவை பார்க்கின்ற போது நேயர்களுக்கே தெரிந்திருக்கும். இந்த ஒரு விவகாரத்திலே நிச்சயமாக வீட்டு வசதி அமைச்சர் நெட் எர்கின் சிமித் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்பது ஒரு வலுவான குரலாக அவருக்கு எதிராக தற்போது திரும்பி இருக்கின்றது. அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால், லிபரல் கட்சியினுடைய லீடர்ஷிப் ரேஸில் இருந்து தற்போது லிபரல் எம்பியான சந்திரா ஆர்யா விலகி இருக்கின்றார். குறிப்பாக மார்க் கார்னிக்கான ஆதரவு தற்போது ஹை ப்ரொஃபைல் மினிஸ்டர்களால் கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கிற நிலையிலே, கட்சிக்குள்ளே அவருக்கு ஆதரவு அதிகரித்துக் கொண்டிருக்கின்ற நிலையிலே சந்திரா ஆர்யா தன்னுடைய இந்த ரேஸிலிருந்து விலகி இருப்பது மார்க் கார்னியினுடைய வெற்றி வாய்ப்பை இன்னும் அதிகரித்திருக்கின்றது என்று கூறப்பட்டிருக்கின்றது. அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால், என்வாயர்மெண்ட் கனடாவானது தற்போது ஒரு காலநிலை எச்சரிக்கை ஒன்றை ஜோர்ஜியன் பே பகுதியிலே ஒன்டாரியோ வடக்குக்கு கொடுத்திருக்கின்றது. இதனுடைய பின்னணி பார்த்தோமாக இருந்தால், கடுமையான பனிப்பொழிவானது ஜோர்ஜியன் பேக்கு கிழக்காக கொலிங்வுட் பகுதி, பேரி பகுதி மற்றும் ஹில்ஸ்டேல் பகுதியிலே கடுமையாக இருக்கும் என்று கூறப்பட்டிருக்கின்றது. அதேபோல அந்த பகுதிகளிலே கடும் காற்றானது ஞாயிறு மற்றும் திங்கட்கிழமைகளில் வீசுவதற்கும் வாய்ப்பு இருப்பதாக எதிர்வு கூறப்பட்டிருக்கின்றது. அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால், லிட்டில் கவர்மெண்ட் ஆர்கானிக் எனப்படுகின்ற ஒரு நிறுவனத்தினால் தயாரிக்கப்பட்ட ஆகஸ்ட் மாதம் முப்பது தொடக்கம் செப்டம்பர் பத்து வரை எக்ஸ்பைரி டேட்டை உடைய ஸ்ட்ராபெரி கேரட் மற்றும் ப்ளூபெரி பீட் ஸ்பைனாச் எனப்படுகின்ற இரண்டு வகையிலான ஓட்ஸ் பார்களை அது சந்தையிலிருந்து திரும்ப பெறுகிறது என்கின்ற ஒரு அறிவித்தல் வெளியாகி இருக்கின்றது. குறிப்பாக கனேடியன் ஃபுட் இன்ஸ்பெக்ஷன் ஏஜென்சியினுடைய அறிவுறுத்தல்களுக்கு அமையத்தான் இந்த ரீகால் நோட்டீஸ் ஆனது கொடுக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக அந்த ப்ராடக்ட்ஸிலே சில ப்ராடக்ட்களிலே பழுதடைந்த பேக்கெட்டுகள் காணப்பட்டதன் காரணமாகத்தான் குறிப்பிட்ட ஒரு செட் ஆஃப் பட்சை அப்படியே அந்த நிறுவனம் திரும்ப பெறுகிறது என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால், மொன்ட்ரியல் தெற்கு முனிசிபாலிட்டியிலே ட்ரக் ஒன்றுடன் விபத்துக்குள்ளாகியதிலே பாதசாரி ஒருவர் உயிரிழந்திருக்கின்றார். நேற்று இரவு ஒன்பது மணி அளவிலே குறித்த நபர் வீதியில் நடந்து சென்று கொண்டிருந்த போது இந்த விபத்து நடைபெற்றிருக்கின்றது. மேலதிக விசாரணைகளை தற்போது போலீசார் செய்து வருகின்றனர். அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால், ஹாமில்டன் வாட்டர் ஃப்ரண்ட்டுக்கு அருகாமையிலே அபார்ட்மெண்ட் ஒன்றிலே ஏற்பட்ட தீ விபத்திலே நபர் ஒருவரும் இரண்டு குழந்தைகளும் உயிரிழந்திருக்கின்ற சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. இலக்கம் முப்பத்தி ஐந்து புரூக் ஸ்ட்ரீட், ஹாமில்டன், ஒன்டாரியோ எனப்படுகின்ற இடத்தில் தான் இந்த விபத்து நடந்திருக்கின்றது. ஏறக்குறைய அறுபதுக்கும் மேற்பட்ட தீயணைப்பு படை வீரர்களும் இருபது பராமெடிக் ஆபீசர்ஸும் இணைந்து மீட்பு நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். இந்த தீ விபத்து சம்பவத்திலே மேலதிகமாக எட்டு பேர் எரிகாயங்களுக்கு உள்ளாகி மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று தெரிய வந்திருக்கின்றது. விபத்துக்கான மூல காரணம் தொடர்பாக விசாரணைகள் மற்றும் புலனாய்வுகள் நடைபெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால், பிரம்டன் பகுதியிலே ஏற்பட்ட தீ விபத்திலே முதியவர் ஒருவர் உயிரிழந்திருக்கின்றார். மேலும் அந்த வீட்டில் இருந்த இரண்டு இளைஞர்கள் இரண்டாவது மாடியிலிருந்து குதித்ததன் காரணமாக ஏற்பட்ட காயங்களுடன் தற்போது மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. மேலும் இந்த தீ விபத்திலே அந்த வீடு பெருமளவிலே சேதமடைந்திருக்கின்றது என்றும் இதுவரை விபத்துக்கான மூல காரணம் அறியப்படவில்லை என்றும் கூறப்பட்டிருக்கின்றது. அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால், கியூபெக்கின் மொண்டரஜி பகுதியிலே ஐம்பத்தி ஐந்து வயதான நபர் ஒருவர் தற்போது போலீசாரினால் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். செகண்ட் டிகிரி மர்டர் சார்ஜ் ஒன்றின் காரணமாகத்தான் இவர் தற்போது கைது செய்யப்பட்டிருக்கின்றார். கடந்த சனிக்கிழமை கியூபெக் மொண்டரஜி பகுதியிலே இவர் கைதாகியிருந்த நிலையிலே ஞாயிற்றுக்கிழமை வீடியோ கான்பரன்ஸ் மூலமாக நீதிமன்றத்திலே ஆஜர்படுத்தப்பட்டிருந்தார். போலீசார் செகண்ட் டிகிரி மர்டர் என்று தெரிவித்திருக்கின்ற நிலையிலே நேயர்களுக்கு செகண்ட் டிகிரி மர்டர் என்றால் என்ன என்பதை இந்த இடத்திலே தெளிவுபடுத்தினால் சிறப்பாக இருக்கும். அந்த அடிப்படையிலே நேரடியாக ஒருவரை கொல்ல வேண்டும் என்கின்ற நோக்கத்துடன் கொல்லுவது வந்து ஃபர்ஸ்ட் டிகிரி மர்டர் என்று கூறப்படும். ஆனால் நேரடியான கொலை நோக்கம் இல்லாமல் கொல்லுவது, அதிலே வந்து விபத்திலே அந்த கொலை ஏற்பட்டிருக்கலாம், அல்லது சாதாரணமான ஒரு வாய் தர்க்கத்தின் போது தாக்குகின்ற போது அந்த உயிரிழப்பு சம்பவித்திருக்கலாம், அல்லது குடிபோதையிலே அந்த கொலையானது செய்யப்பட்டிருந்தால் செகண்ட் டிகிரி மர்டர் என்கின்ற சார்ஜ் ஆனது கொடுக்கப்படும். மேலும் இந்த செகண்ட் டிகிரி மர்டரை பொறுத்தவரையிலே அதிலே அதிஉயர் தண்டனையான மரண தண்டனை வழங்கப்பட வாய்ப்பில்லை. அதே போல குறிப்பிட்ட ஆண்டுகள் ஜெயிலில் இருந்த பின்னர் பரோல் வழங்கப்படவும் வாய்ப்பிருக்கின்றது. அதே போல அதிஉயர் அளவிலே கனடாவை பொறுத்தவரையிலே பத்து வருடங்களுக்கு சிறை தண்டனை வழங்கப்பட வாய்ப்பிருப்பதாக சொல்லப்படுகின்றது. அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால் நேயர்களே, ஐந்து வாகனங்கள், ஒரு பஸ் உட்பட ஐந்து வாகனங்கள் ஒன்றுடன் ஒன்று மோதியதன் காரணமாக ஒருவர் உயிரிழந்தும் ஐந்து பேர் காயமடைந்திருந்த நிலையிலே மூடப்பட்டிருந்த பட்டிலோ பிரிட்ஜானது பத்து மணி நேர தடைக்கு பின்னர் தற்போது திறக்கப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கின்றது. ஞாயிற்றுக்கிழமை ஜனவரி இருபத்தி ஆறு காலை எட்டு மணி முப்பது நிமிடம் அளவிலே அங்கே விபத்து நடைபெற்றிருப்பதாக போலீசார் அறிவித்திருக்கின்ற நிலையிலே தொடர்ச்சியாக அந்த விபத்திலே பெண் ஒருவர் உயிரிழந்திருக்கின்றார் என்பதுதான் தெரிய வந்த ஒரு விடயமாக இருக்கின்றது. மேலும் கடும் காயங்களுடன் ஐந்து பேர் மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார்களாம். தற்போது ஒரு வழியாக இன்வெஸ்டிகேஷன் அனைத்தும் முடிவுறுத்தப்பட்டிருக்கின்ற நிலையிலே போக்குவரத்து சீர் செய்யப்பட்டிருக்கின்றது. அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால் நேர்களே, கனடாவின் பிரிட்டிஷ் கொலம்பியாவைச் சேர்ந்த ஒரு சுற்றுச்சூழல் ஆர்வலர் ஒருவர் தற்போது அவருடைய சொந்த நாட்டுக்கே திரும்ப அனுப்பப்பட்டிருக்கின்றார். பிரிட்டிஷ் கொலம்பியாவை தளமாக கொண்டு இயங்கிக் கொண்டிருந்த செயின் ஹாக் எனப்படுகின்ற நபர்தான் தற்போது பாகிஸ்தானுக்கு திரும்ப அனுப்பப்பட்டிருக்கின்றார். குறிப்பாக இந்த நபரை பொறுத்தவரையிலே இவருடைய மனைவி ஒரு கனேடிய பிரஜையாக இருக்கின்றார். மேலும் அவருடைய ரெசிடென்சி பெர்மிட் ஆனது எக்ஸ்பயர் ஆகிவிட்டது என்று சொல்லியும், அதே போல அவருடைய கனேடிய மனைவி அவருக்கு இந்த வருடத்திற்கான ஸ்பான்சரை கொடுக்கவில்லை என்று சொல்லியும் இதன் காரணமாகத்தான் அவர் நாட்டிற்கு அனுப்பப்பட்டிருக்கின்றார் என்றும் சொல்லப்படுகின்றது. இவர் மீது ஏற்கனவே ஆர்ப்பாட்டங்களை மேற்கொண்டதாக குற்றச்சாட்டுகள் கூட சுமத்தப்பட்டிருந்த நிலையில்தான் தற்போது அவர் சொந்த நாட்டிற்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கின்றார். மேலும் சொந்த நாட்டுக்கு செல்லுகையிலே அவர் கூறியதாவது, இனி நான் நிம்மதியாக எனது நாட்டு சாப்பாடுகளை சாப்பிடுவேன் என்கின்ற ஒரு பேட்டியையும் ஊடகங்களுக்கு கொடுத்துவிட்டுத்தான் சென்றிருக்கின்றார். ஏறக்குறைய பதினான்கு மணி நேரங்கள் அவர் பாகிஸ்தானுக்கு திரும்பச் செல்வதற்காக விமான நிலையத்திலே காக்க வைக்கப்பட்டு அதன் பின்னர் தான் அனுப்பி வைக்கப்பட்டிருந்தார் என்பதும் இந்த இடத்திலே குறிப்பிடத்தக்கது. அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால், ஒன்டாரியோவினுடைய பெடரல் எலக்டோரியல் டிஸ்ட்ரிக்டில் ஒன்றான ட்ரிமின்ஸ் ஜேம்பேயினுடைய எம்பியாக இருப்பவர் சார்லி ஆங்கஸ். இவர் தற்போது பாரதூரமான ஒரு குற்றச்சாட்டை வைத்திருக்கின்றார். அதாவது கனடா எலெக்ஷன்ஸ் ஆனது, அதாவது தேர்தல்கள் திணைக்களமானது எலன் மஸ்க் தொடர்பாகவும் அவருடைய சோசியல் மீடியா பிளாட்ஃபார்மான எக்ஸ் எனப்படுகின்ற ட்விட்டர் பிளாட்ஃபார்ம் தொடர்பாகவும் ஒரு சில கரிசனங்களை, குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருக்கின்றார். அதாவது அடுத்து வர இருக்கின்ற பெடரல் எலெக்ஷனிலே எந்த அமெரிக்க பில்லியனியர் ஒரு மேஜர் ரோலை பிளே பண்ண வாய்ப்பு இருக்கின்றது என்றும், குறிப்பாக பல்வேறு நாடுகளில் இவர்களுடைய பிரசன்னம் இருக்கின்றது என்று சொல்லியும், மில்லியன் கணக்கான டாலர்ஸ்களை கன்சர்வேட்டிவ் கேண்டிடேட்ஸுக்கு கொடுப்பதன் மூலமாகவோ அல்லது அவர்களுடைய சமூக வலைதளங்களை பயன்படுத்துவதன் மூலமாகவோ பொலிட்டிக்கல் மெசேஜஸை அவர்களுக்கு சார்பாக பொதுமக்களிடம் கொண்டு சென்று சேர்க்க முடியும். குறிப்பாக வலதுசாரி ஆட்களுடன் அவர் அதிகமான தொடர்புகளை ஏற்படுத்தி இருக்கின்றார். இது மார்ஜினல் குரூப்ஸ், அதாவது சிறுபான்மையின மக்களுக்கு எதிரான ஒரு செயற்பாடுகளை வலுவாக செய்வதற்கு அவர்களுக்கு வழிவகுத்து கொடுக்கின்றது என்று சொல்லி எலெக்ஷன் கமிஷனுக்கு ஒரு கோரிக்கை ஒன்றை வைத்திருக்கின்றார். மறைமுகமாக இதனுடைய பின்னணி பார்க்கின்ற போது சில வேளைகளிலே எக்ஸ் எனப்படுகின்ற அந்த ட்விட்டர் பிளாட்ஃபார்ம் மீது கனேடிய பேன்ஸ் அல்லது ஷேடோ பேன்ஸ், அதாவது தடைகள் அல்லது நிழல் தடைகள் விதிக்கப்பட வாய்ப்பு அதிகமாக இருக்கின்றது. ஏனென்றால் நிச்சயமாக ஆளும் கட்சியை பொறுத்தவரையிலே அவர்களுக்கு தெரியும் சமூக வலைதளங்கள் அரசியலிலே எந்த அளவிற்கு களப்பணியாற்றும் என்று சொல்லி. அதே போல இந்த சமூக வலைத்தள ஏகபோகமானது ஒரே ஒரு நாட்டினுடைய தொழிலதிபர்களிடமும் நிறுவனத்திடமும் மட்டுமே குவிந்திருப்பதும் நீண்டகால இலக்கிலே ஆபத்தான ஒரு விடயமாக மாறவும் வாய்ப்பு இருக்கின்றது. அது கனடாவுக்கு மட்டுமல்ல, அனைத்து நாடுகளுக்குமே மாறவும் வாய்ப்பு அதிகமாகவே இருக்கின்றது. எது எப்படி இதை பற்றிய உங்கள் கருத்துக்களை நேயர்கள் கமெண்டில் தெரிவிக்கின்ற அதேவேளை இன்றைய நாளுக்கான செய்தி தொகுப்புகளை இத்துடன் முடித்துக் கொள்கிறோம். நேயர்களே, இதுவரை நம்முடைய வாட்ஸ்அப் குழுவிலே இணையாத நேயர்கள் இருந்தால் இணைந்து கொள்ளுங்கள். அப்படி இணைவதனூடாக நம்முடைய அனைத்து செய்திகளும் உங்களுக்கு வாட்ஸ்அப் ஊடாக அனுப்பி வைக்கப்படக்கூடியதாக இருக்கும். குறிப்பாக உங்களுடைய கனேடிய இலக்கங்களை மட்டும் பயன்படுத்துமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறீர்கள். ஏனெனில் உங்களுடைய தனி உரிமை, அதாவது பிரைவேசியை பாதுகாப்பதற்காக கனேடிய வாட்ஸ்அப் குழுவிலே கனேடிய இலக்கங்கள் மட்டும்தான் அனுமதிக்கப்படும். அதே போல முடிந்தால் உங்களுடைய உறவுகள், நண்பர்கள் இருக்கின்ற வாட்ஸ்அப் குழுக்களிலே இந்த செய்தியை பகிர்ந்து கொள்ளுங்கள். அதே போல மறந்து விடாமல் சேனலை சப்ஸ்கிரைபும் செய்து கொள்ளுங்கள். நன்றி.